எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த குரு பெயர்ச்சி எத்தகைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி கன்னியா ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். கன்னியா ராசியில அஸ்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரமா வரும். அஸ்தனுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சந்திரன் தான். அதாவது இதனால் வரைக்கும் ராசிக்கு பாக்கியத்துல இருந்த குரு பகவான் தற்போது பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த குரு பகவான் அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்க போகிறார். ஸோ இது வந்து உங்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்கும்? ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்காரங்க, அதுவும் அஸ்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய பேருக்கு, அதாவது நூத்துல ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த வழியில சில சிக்கல்கள் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இதனால் வரைக்கும் கடந்த காலங்களில் பார்க்கும்போது ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து வலுவான ஒரு தன்மையில வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் சார்ந்த விஷயங்களை கொடுத்திருப்பார். ஒரு சிலருக்கு லாஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அல்லது வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிக்கியிருப்பீங்க, அல்லது நிறைய எதிர்ப்புகள் சார்ந்த விஷயங்களை சம்பாதித்து கொண்டிருப்பீங்க. வேலை ரீதியாகவும் ஒரு பிடிமானம் இல்லாம ஒரு அலைச்சலுடைய வாழ்க்கை வந்து போயிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா அலைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா வாழ்க்கையில. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டார், பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வரார். பொதுவா பத்துல குரு பதவி மாற்றங்கள் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பயிற்சியில உங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுகஸ்தானம் வலுவா இருக்கனால நீங்க இருக்கிற இடத்துல ஜம்முன்னு உட்காந்துருவீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில முன்னேற்றத்தையும் இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? அதே போல வேலை இல்லாதவங்களுக்கு அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கிற நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குறிப்பா இந்த ஐடி, கம்ப்யூட்டர், டீச்சிங் சம்பந்தப்பட்ட செக்டார்ல நீங்க ஏதாச்சும் வேலைக்காக ட்ரை பண்றீங்க, அல்லது அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட சார்ட்டர்ட் அக்கௌண்ட் மாதிரி ஏதாவது படிச்சுட்டு இருக்கீங்க, எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுத போறீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்க கிளியர் பண்ணிடுவீங்க. சரிங்களா? ஏன்னா புதன் புதனுடைய வீட்டுக்கு குரு பகவான் வர்றதுனால கண்டிப்பாக அறிவு சம்பந்தப்பட்ட துறைகள், டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
மேலும் வேலை சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனா வேலை ரீதியாக அலைச்சல்கள் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த டைம்ல பெரிதா வந்து பாத்தீங்கன்னா வேலை மாற்றம் செய்யலாமா என்ன கண்டிப்பாக வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா செய்யற வே இடத்துல வந்து இன்னொரு வேலை இடத்துக்கு நீங்க போகும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவர் இல்லாத பிளேஸ்ல தான் நீங்க சேஞ்ச் ஓவர் ஆவீங்க. சரிங்களா? அதனால கொஞ்சம் வேலை மாற்றம் செய்யும்போது கொஞ்சம் யோசிச்சு அதன் பிறகு செய்யறது சிறப்பா இருக்கும். சம்பளத்தை மட்டும் நினைச்சு நீங்க வந்து வேலை மாற்றம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். அதற்கடுத்து ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ராகு வரார். குரு பார்வை எங்கெல்லாம் விழுது அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டாம் இடம், ராசிக்கு நான்காம் இடம், ராசிக்கு ஆறாம் இடம். சரிங்களா? இந்த இடங்களை குரு பகவான் பார்க்கிறார். எப்பவுமே குரு வந்து இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்தை வந்து பலப்படுத்துவார், வளப்படுத்துவார். சரிங்களா? ஏன்னா குரு பார்வை எங்கெல்லாம் வருதோ அந்த இடங்கள் வளரும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கன்னியா ராசி அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு குரு பார்வை ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் நான்காம் இடத்துலையும் விடுறதுனால குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட பெரிதளவுக்கு பிரிவுகள் இருக்காது. சரிங்களா? ஏன்னா ஏழாம் இடத்துல கண்டக சனி அப்படின்ற அமைப்புல சனி பகவான் வந்திருக்கார். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து குடும்ப வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்படாம தடுத்தாலும் கூட கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம் சார்ந்த விஷயங்கள், ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி கொடுப்பார். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையில கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கணும். சரிங்களா? அதாவது உங்களோட வாழ்க்கை துணையாரின் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகரிக்கும் அவங்க கிட்ட. சரிங்களா? தனக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணுவாங்க, தான் சொல்றதுதான் சட்டம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஆனா நீங்க கொஞ்சம் அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அடங்கி போறதுதான் நல்லா இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு அழகும் கூட. சரிங்களா? ஏன்னா வீட்டுல யாராச்சும் ஒருத்தராச்சும் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்காம போனா வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. அதனால ஒருத்தராச்சும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயமாக உன்னோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா எல்லாமே ஒரு சில காலங்கள் தான். காலநிலைகள் மாறும்போது மனிதரும் மாறுவாங்க. சரிங்களா? அதனால இந்த டைம்ல கொஞ்சம் இதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாகவே இருக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ராகு வந்து ராகு குரு பார்வையில இந்த காலகட்டங்கள் கடன் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு மெல்ல மெல்ல அந்த கடன் பிரச்சனை வந்து வெளியே வரத்துக்கான ஏதாச்சும் ஒரு வழி கண்டிப்பா பிறக்குங்க. சரிங்களா? ஓரளவுக்காச்சும் மாற்றத்தை நீங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சேஞ்சஸை கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது. சரிங்களா? போதும் கேது பன்னெண்டாம் இடத்துக்கு வரனால ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா நுழைங்க. சரிங்களா? ஆன்மீக தேடல்கள், ஆன்மீக சுற்றுலா மாதிரி நீங்க அதிகமா போயிட்டு வருவீங்க குடும்பத்தோட. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள் கோவில் வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், பரிகாரங்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது ரொம்ப நாளா செலுத்த முடியாம தண்டு அதாவது தடுமாறி கொண்டிருந்த, தடையாகி கொண்டிருந்த நேர்த்தி கடன்கள் சார்ந்த விஷயங்கள் தற்போது நிறைவேற்ற முடியும். சரிங்களா? அதிகமா ஆன்மீகம், இறை வழிபாடு, கடவுள் வழிபாடு சார்ந்த விஷயங்கள், ஆலய தொண்டுகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமாக நீங்க பணத்தையும் செலவழிப்பீங்க, நேரத்தையும் செலவழிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்றாகவே இருக்குங்க. ரெண்டாம் இடம் நான்காம் இடம் ரெண்டுமே குரு பார்வையில வர்றதுனால நிச்சயமாக இந்த காலகட்டம் ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக உள்ளது. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடைசியா சுகஸ்தானம் வலுவா இருக்கணும். உங்களுக்கு சுகமான ஒரு வாழ்க்கையை குரு பகவான் கொடுப்பார். ரெண்டாவது சொந்தமா ஒரு வண்டி வாகன வசதியை அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டுங்க. அதனால நல்லபடியா பயன்படுத்திங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இது சார்ந்த விஷயங்களுக்கும் நல்ல ஒரு நேரமாக இந்த நேரமாக இருக்கும். அதே மாதிரி அம்மாவோட ஆரோக்கியம் சரியாகும். அம்மாவோட ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாளா வந்து ஒரு மருத்துவ செலவு எடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் தற்போது தீரும். ரெண்டாவது தாய் வழி உறவுகள் சார்ந்த வழியில நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டங்கள் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போனா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது தங்க நகைகள் அதிகமாக வாங்கி குவிப்பீங்க. சரிங்களா? தங்கம் சேரும் வீட்டுல, அதுதான் விஷயம். சரிங்களா? நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால கண்டிப்பாக வீட்டுல தங்க நகைகள் உறுதியாக சேரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.